ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ நாம் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதத்துடைய இறுதி நாட்களில் இப்போ பயணம் செய்துட்ருக்கோம். இந்த டிசம்பர் மாதம் பிறந்தது வந்து ஒவ்வொருவருக்குமே வந்து ஒவ்வொரு வகையில் பலனை கொடுத்துட்ருக்கு. அந்த வகையில் டிசம்பர் இறுதிக்குள்ள இதுவரை நடக்காத பல விஷயங்கள் நடப்பதாக ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி குறிப்பிடப்பட்ட ஜோதிட தாள்களை இந்த வீடியோவில் வந்து மகரம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மகரம் ராசியில பிறந்த நேயர்கள் உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போறேன். மகரம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசியில் பிறந்தவர்களுக்கு இதுவரை நடக்காத அதிசயம் வந்து இப்போ நடப்பதாக குறிப்பிடப்படுது. அது ரொம்ப பாசிட்டிவான அதிசயம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ என்ன மாதிரி பாசிட்டிவான அதிசயம், அதை நீங்கள் எப்படி வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கான பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நினைக்கிறோம் எல்லாமே விதியினால் நடக்குது அப்படின்ட்டு. விதினாலலாம் கிடையாது, எல்லாமே கிரகங்களால் தான் நடக்குது. கிரகங்கள் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாதிரி பயணம் செய்யும். சில நேரம் நல்ல அதிர்ஷ்டத்தில் பயணம் செய்யும், சில நேரம் ஆபத்தாக பயணம் செய்யும். அது கிரகங்கள் எப்படி பயணம் செய்தோ அதை பொறுத்து தான் நம்ம ராசிக்கு பலன்கள் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ மகர ராசினருக்கு இந்த டிசம்பர் கடைசியாக என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. டிசம்பர் மாத இறுதியாக உங்களுக்கு பலன்களில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, டிசம்பர் மாத இறுதியில் சாதாரணமாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கறதை விட சூப்பரான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. துணையோடு உறவுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில இடைவெளி அல்லது மனக்கசப்பு உருவாகலாம். அதனால் அந்த மாதிரி உருவாகாமல் இருக்க நீங்கள் தான் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொறுமையும் புரிந்துணர்வும் வந்து உறவில் ரொம்ப முக்கியம். அந்த உணர்வோடு செயல்பட்டால்தான் உறவு மீண்டும் உங்களுக்கு சீராகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தினரும் நண்பர்களும் ஆறுதலையும் நல்லிணக்கத்தையும் வழங்குவாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் தொழிலில் கூட மிதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷலாக, வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை சேர்த்து லாபகரமான ஒத்துழைப்புகள் உங்களுக்கு அமையும். பொருளாதார ரீதியாக கூட நிலையான வளர்ச்சி ஏற்படும். செலவுகள் மெயினாக கட்டுப்பாட்டில் இருப்பதால் நிதி நிலைமை உங்களுக்கு உறுதியாகும். உடல்நலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பாகவே வந்து இருக்கும். உடலில் கூட புதிய சக்தி உங்களுக்கு தோன்றும். பழைய நோய்கள்லேருந்து மீளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். ஸோ உடல் ரீதியாக ஒரு பெரிய மாற்றம் இந்த டைம் ஏற்படும் என்று சொல்லலாம். மாணவர்கள் கூட ஒழுக்கமும் கவனமும் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அதனால் கல்வியில் தடைகளை கடக்க முடியும். கல்வியில் தடைகளை கடக்க கண்டிப்பாக மாணவர்கள் ரொம்ப சிறப்பான முறையில் செயல்படணும். இந்த மாதம் கடைசியாக நடைமுறை உணர்ச்சி மற்றும் அமைதியான வாழ்க்கை சமநிலையை பேண முக்கிய செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஸ்மார்ட் ஒர்க் போட்டாவே அந்த ஸ்மார்ட் ஒர்க்குக்கேற்ப உங்களுக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். மெயினாக இந்த டைம் யாரையும் நம்பி எந்த ஒரு முதலீடும் பண்ண வேண்டாம். உங்களுக்கா தோணுச்சுன்னா முதலீடு பண்ணுங்க. யாரையாவது நம்பி முதலீடு பண்ணி ஏமாறக்கூடாது. மகர ராசிக்காரங்க அந்த மாதிரிலாம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சாதாரணமாகவே நல்ல பலன்களை கண்டிப்பாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பெற முடியும். மெயினாக உங்கள் லவ்வரோட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உறவில் சில இடைவேளை அல்லது மனக்கசப்பு உருவாகாமல் இருக்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குங்க. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுங்க, உண்மையாக இருங்க. எந்த அளவுக்கு உண்மையாக நேர்மையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உறவில் பிரச்சனை எதுவும் வராது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு கடவுளுடைய அனுக்கிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உறவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதில் உங்களுக்கு எப்படி வந்து இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. காதல் மற்றும் திருமணமான தம்பதிகள் உங்கள் உறவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடைவெளி அல்லது சிறிய புரியாமைகள் ஏற்படுவதை காணலாம். இதை தடுப்பதற்கு வாக்குவாதங்களை தவிர்த்து அன்பு காட்டினால் உங்கள் நிலைமை விரைவில் வந்து சீராகும். அதே போல் பெற்றோர், பாட்டி, தாத்தா மற்றும் நண்பர்கள் வழங்கக்கூடிய ஒழுக்க உணர்ச்சி ஆதரவு, அதுக்கப்புறம் மன நிம்மதி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் ஒரு வகையில் தன்னம்பிக்கை உங்களுக்கு அளிக்கும். இதனால் உணர்ச்சிகளை புத்திசாலித்தனமாக கையாள முடியும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு உணர்ச்சிகளை கையாள நீங்கள் ரொம்பவே வந்து திறமையாக செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. அதாவது தன்னம்பிக்கையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க என்பது சொல்லப்படுது. அதுக்கப்புறமா நிதி நிலைமை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி திட்டமிட்டு சேமிப்பு மற்றும் நிலையான வருமானம் மூலம் நிதி முன்னேற்றம் இந்த மாதம் கடைசியாக காணப்படும். கடந்த முயற்சிகளுக்கெல்லாம் இப்போ ஆண்டுடைய கடைசியாக உங்களுக்கு பலன் நிதி ரீதியாக கிடைக்க போகுது. உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். இது நீண்ட கால முதலீட்டுகளுக்கு ஆதரவு தரும். இந்த நீண்ட கால முதலீட்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ஆண்டில் சூப்பரான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் வேலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி வேலையில் உத்தியோகத்தில் வந்து இந்த மாதம் மிதமான ஆனால் நன்மை தரக்கூடிய முன்னேற்றமானது கண்டிப்பாக வந்து இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு வேலையில் முழுமையாக கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வளர்ச்சி வாய்ப்புகளும் தன்னம்பிக்கையும் உருவாகும். ஒழுக்கத்தோடு செயல்பட்டால் மரியாதை வந்து உங்களுக்கு வேலையில் வந்து கிடைத்து வெற்றி கிடைக்கிறது ஈஸியாக இருக்கு. தனியார் பணியாளர்கள் மன அழுத்தத்தையும் தொடர்பு சிக்கல்களையும் சந்திக்கலாம். அரசு பணியாளர்களுடைய பதவி உயர்வு அல்லது விருப்பமான துறைக்கான மாற்றம் பெறுவது இருக்கு. பல் மருத்துவர் நோயாளி குறைபாடு அல்லது உபகரண பிரச்சனை சந்திக்கிற மாதிரியும் இருக்கு. மென்பொருள் பொறியாளர்கள் புதிய கண்டுபிடிப்புகளால் திருப்தி அடைவீங்க. அப்புறம் உயிரியல் மருத்துவர் பொறியாளர்கள் உங்களுடைய தொழில்நுட்ப பங்களிப்புக்காக பாராட்டு பெறுவீங்க. முதலீடு வங்கியவர்கள் சந்தை ஏற்றத்தாழ்வால் லாபம் குறைவதற்கான கவலைக்குள்ளாகலாம். அப்புறம் கணவாய்வாளர்களாக இருக்கிறவங்க துல்லியமான பணியால் வெற்றி அடைவது இருக்கு. மேலதிகாரிகளுடைய நம்பிக்கையும் வாடிக்கையாளர்களுடைய பாராட்டையும் பெறுவீங்க. இது நிலையான தொழில் வளர்ச்சிக்கான சாதகமான காலம். ஸோ அந்த காலத்தை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ வேலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. வியாபாரம் சிறப்பாக நடைபெற போகுது. புதிய வாடிக்கையாளர்கள் சேர்ந்து லாபகரமான கூட்டாண்மைகள் உருவாகும். விளம்பர திட்டங்கள் எது பண்ணாலும் வெற்றிகரமாக அமையும். வாடிக்கையாளர்களோடு தொடர்பு நன்கு நடைபெறும். இதனால் விற்பனையானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய தயாரிப்புகள் அல்லது புதிய துறைகளில் முயற்சிகள் நல்ல வரவேற்பை பெறும். ஸோ அதனால் அதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். தொழிலாளர் மற்றும் உபகரண முதலீடுகள் திருப்திகரமான வருமானத்தை தரும். கூட்டுறவு முயற்சிகள் வளர்ச்சி காண முடியும். ஆனால் போட்டிகள் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கிறதுனால தொழிலில் அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாது. அப்புறம் ஆரோக்கியம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் கடைசியாக உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒழுங்கான உடற்பயிற்சி மற்றும் சீரான உணவு உடல் உறுதியை மேம்படுத்தும். பழைய நோய்கள்லேருந்து மீளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தியானம் மற்றும் நேர்மறை சிந்தனை மன அமைதியை வழங்கும். ஒழுங்கான வாழ்க்கை முறையால் உடல் மற்றும் மனநலம் மேம்படும். எனவே மகர ராசிக்கு இது ஒரு ஆரோக்கியமான மற்றும் மீட்ச காலமாக ஆரோக்கியத்தில் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மாணவர்கள் கவனக்குறைவது திசை திருப்பங்களுக்கு எதிர்கொள்ளலாம். பள்ளி மாணவர்கள் ஒழுக்கத்தில் குறைவாக இருக்கலாம். ஆனால் பெற்றோருடைய ஆதரவு உண்டு. பட்டப்படிப்பு மாணவர்கள் செயற்திறன் பற்றிய பதட்டத்தில் இருப்பீங்க. மேற்படிப்பு ஆராய்ச்சியாளர்கள் பிஸியான அட்டவணையால் தரவுகள் சேகரிப்பதில் தாமதம் சந்திக்கலாம். தாமதம் செய்யாமல் நேர்த்தியாக படித்து ஆசிரியர்களுடைய ஆலோசனையை பெறுங்க. இது தன்னம்பிக்கையை உயர்த்தி நல்ல முடிவுகளை உங்களுக்கு தரும். ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு டிசம்பரில் கடைசியாக என்ன எதிர்பாராதது நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்க பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தோள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன் பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.